Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. யோவான் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தைந்தாம் வசனம். இயேசு கண்ணீர் விட்டார். யோவான் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தைந்தாம் வசனம். அன்னாள், எசேக்கியா ராஜா, யோபு மற்றும் தாவீது ஆகியோர் கண்ணீர் விட்டதைப் போல இயேசுவும் கண்ணீர் விட்டார். சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தருடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே கண்ணீர் விட்டாரா என்றால், ஆம், அவர் ஒரு முறை அல்ல இருமுறை கண்ணீர் விட்டார். முதலாவதாக எருசலேம் நகரத்திற்கு செல்லும் முன்பாக எருசலேம் நகரத்தை பார்த்து, அதாவது எருசலேமின் நகரத்தில், தன்னுடைய நகரத்தில், தன்னுடைய ஜனமாகிய யூத ஜனத்தில் மனம் திரும்பாத மக்களை பார்த்து கண்ணீர் விட்டார். இரண்டாவதாக தனக்கு பிரியமான லாசரு மரித்து போன போது அங்கு சென்ற இயேசு தன்னுடைய ஜனங்களான தனக்கு பிரியமானவர்கள், அதாவது லாசருவின் சகோதரிகள், உறவினர்கள் அழுதபோது அதை கண்ட இயேசு தானும் அழுதார். இரண்டையும் சேர்த்து குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், அவருடையவர்கள், அவருடைய ஜனங்கள் கண்ணீர் விடுவதை கண்டு இயேசுவும் கண்ணீர் விடுகிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நமக்காக கண்ணீர் விட ஒருவர் இருக்கிறார். நாம் கண்ணீர் விடுவதை கண்டு அவரும் கண்ணீர் விடுகிறார். அவர்தான் நம் தெய்வமாகிய இயேசு. அன்னாள், எசேக்கியா ராஜா, கர்த்தருடைய தாசனாகிய யோபு, கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்ற தாவீது அழுதபோது, கண்ணீர் விட்டபோது அதிசயம் அற்புதம் நடந்தது. அவர்கள் இழந்ததையும் அவர்கள் வேண்டியதையும் அவர்கள் விண்ணப்பத்தையும் கேட்டு அதற்கு பதில் கொடுத்து அவர்களை ஆசிர்வதித்தார். இஸ்ரவேலரின் தேவனாகிய கர்த்தருடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அழுத பொழுது, கண்ணீர் விட்ட போது என்ன நடந்தது என்றால், அதே அதிசயமும் அற்புதமும் நடந்தது, ஆசீர்வாதமும் கிடைத்தது. இயேசு கண்ணீர் விட்டதால் லாசருவுக்கும் எருசலேம் நகரத்தாருக்கு மட்டும் அதிசயம், அற்புதம், ஆசீர்வாதம் கிடைக்கவில்லை. இயேசு கண்ணீர் விட்டதால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அவருடைய பிள்ளைகளாகிய நமக்காகவும் இயேசு கண்ணீர் விட்டதால் நமக்கும் அதே அடையாள அற்புதங்கள், அதிசயங்கள், ஆசீர்வாதங்கள் கிடைக்கின்றன. எப்படி என்றால், லாசரு உயிர்த்தெழுந்தான். அவனுடைய வாழ்க்கையில் அதிசயம் அற்புதம் நடந்தது. அவருடைய சொந்த ஜனமாகிய அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு என்ன நடந்தது என்றால், யோவானுக்கு எழுதின வெளிப்படுத்தின விசேஷத்தில் யோவானுக்கு தேவதூதன் வெளிப்பட்டு சொன்னதாவது, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் இவர்களுக்குள்ளே வாசமாயிருப்பார். தேவன்தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்றும் பரலோகத்தில் இருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாய் இருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோடு கூட இருந்து அவர்களுடைய தேவனாய் இருப்பார். அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று விளம்பியது. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையும் உள்ளவைகள், இவைகளை எழுது என்றார். அன்றியும் அவர் என்னை நோக்கி, ஆயிற்று, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமாய் இருக்கிறேன். தாகமாய் இருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீர் ஊற்றில் இலவசமாய் கொடுப்பேன். ஜெயம் கொள்கிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான் என்றார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் அவருடைய ஜனங்களாய் அவருடைய பிள்ளையாய் அவருக்கு பிரியமாய் வாழ்ந்தோமானால் நாம் கண்ணீர் சிந்தும் போது நம் தேவனாகிய கர்த்தரும் அவருடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கண்ணீர் விடுவார். நம் கண்ணீரை துடைப்பார். நம்முடைய வாழ்க்கையிலும் அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்வார். நமக்கும் ஜீவ தண்ணீரை கொடுப்பார். நம்மையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி நம்மோடு கூடவே இருப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எனக்காக கண்ணீர் விட, என் கண்ணீரை துடைக்க, எனக்கு ஆறுதல் கொடுக்க, எனக்கு துணையாய் இருக்க, என் வாழ்க்கையிலும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய, என்னையும் ஆசீர்வதிக்க என்னோடு கர்த்தர் இருக்கின்றார் என்ற விசுவாசத்தோடு உமக்கு பயந்து உமக்கு பிரியமாய் உம்மோடு வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.